இபாதத்துகள்ல ஜகாத், ஹஜ், உம்ரா, மனிதனுடைய நல்லமல்கள்ல இடையூறுகள் வந்து விடுகிறது. ஒரு மனிதர் வந்து சொல்றார், இருபத்தி ரெண்டு வருஷமா நான் ஜகாத் கொடுக்கல, நான் என்ன செய்யலாம்னு கேட்கிறார். இருபத்தி ரெண்டு வருஷம். ஆனா அவருக்கு இப்ப நான் இருபத்தி ரெண்டு வருஷம் இந்த பாவத்தை செஞ்சிருக்கிறேன். இதா காலத் ஜகாத்து மாலன் கத் இல்ல அஹலக்கத்து, ஜகாத்துடைய அந்த ரெண்டரை வர் வீதம் அது சேகரிக்கப்பட்டு கொடுக்கப்படாமல் இருந்தால், அது மற்ற பணத்தோட சேர்ந்தால், இதா காலத்தில் மால் ஜகாத்தன் கத் இல்ல அஹலக்கத்தோ, அந்த ரெண்டரை வீதம் அது கேன்சரை போல உள்ளது, அது அழிச்சு விடும் என்பதான். ஜகாத் கொடுக்கப்படாம உரியவர்களுக்கு தாமதிக்கப்பட்டு, இன்றைய காலத்துல ஒரு காலம் இருக்கும், நபி அவங்க சொன்னாங்க ஜகாத் கொடுக்கறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. இந்த காலத்துல ஜகாத் கொடுக்கப்படுறதுக்கு தகுதியானவர்கள் அளவுக்கு அதிகமாக இருக்கிறார்கள். இந்த நேரம் யாருக்கும் போன வருஷத்துடைய ஜகாத்தை இன்றை வரைக்கும் நீடிச்சு வைக்கிறதுக்கு எந்த வகையிலையும் அனுமதி இல்லை. அவர் ஒரு பாவியாக, பணத்தில் அவர் செய்கிற ஒரு அநியாயக்காரராக கருதப்படுவார். அவருக்கு அல்லாஹுடைய சோதனை வரக்கூடாது, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹுடைய சோதனை வருவதற்குரிய அடையாளம் தான் அது. அதனாக மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஆக சிறந்தது சாபாக்களுக்கு உள்ள ஹதரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு காலையில வந்த ஒரு லட்சத்தை மாலையில பங்கிட்டு கொடுத்துட்டாங்க. அவங்களுக்கு இஃப்தார் செய்யறதுக்கும் வசதி இல்லை. அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செவன் ஹண்ட்ரட் கேமல்ஸ் ஒரே நாள்ல தர்மம் செஞ்சு போட்டாங்க. கொடுக்கறதுக்கு ஒரு மனிதன் தேடி வரக்கூடியவர்களையும் அடையாளம் காணணும், தானும் தேடி போயிட்டு கொடுக்கணும். இது ரெண்டும் மார்க்கத்தில் உலமாக்களுக்கு, தனவந்தர்களுக்கு, ஆட்சியாளர்களுக்கு சொல்லப்பட்ட வழிகாட்டல். உலமாக்களும் தனக்கு வர்றவர்களை அலட்சியம் இல்லாம வழிநடத்த வேண்டும், அவர்களும் தேடி போயிட்டு வழிகாட்ட வேண்டும். தனவந்தர்களும் தன்னிடத்துல வரக்கூடியவர்களையும் அடையாளப்படுத்தி எல்லாருக்கும் பணமாக கொடுக்க வேண்டும் என்பது அல்ல. சில மனிதர்களுக்கு உபதேசம், வழிகாட்டல், சில மனிதர்களுக்கு என்னென்ன வகையில வழிகாட்ட முடியுமோ அதை செஞ்சு வர வேண்டும். ஆக கண்ணியமானவர்களே, மனிதன் அடிப்படையில வியாபாரத்துல மனிதனுக்கு தவறு நடக்கும். இன்னொருத்தன் பணத்தை அபகரிச்சிருப்பான், கடன் எடுத்து கொடுக்காமல் இருப்பான். இது பெரிய பாவம். ஒரு மனிதன் ஷஹீதாகிவிட்டால் அந்த மனிதனை சொர்க்கத்துக்கு தான் கொண்டு போகும். ஆனா கடனை தவிர என்று சொன்னார்கள். அல்லாட பாதையில ஷஹீதாகிறதுக்கும் அவன் சொர்க்கத்துக்கு போக்குறதுக்கு தடையாக இருக்கிறதுக்கும் கடன் தான் காரணமாக இருக்கும் சொன்னார். இன்னொருவரோட பணத்தை எடுத்தா அது திருப்பி கொடுக்கிற நியத்துல இருக்கணும். பலரையும் கேள்விப்பட்டிருக்கிறோம், செக்கை கொடுத்துட்டு இந்த பாருங்க ரிட்டர்ன் ஆயிருச்சுன்னு சொன்னா சிம்பிளாக அந்த செக்கை எடுத்து அதை அப்படி கிழிச்சு வாயில போட்டு முழுங்கிடுறாங்க. அல்லதீன யாக்குலூன அம்வால் அல் யதாமா துல்மன் இன்னமா யாக்குலூன ஃபி புத்தூனிஹிம் நாரா. நீங்க உலகத்துல கோர்ட் கச்சேரியில தப்பிடலாம், ஆனா அல்லாஹ் கிட்ட தப்ப முடியாது.
பிறருடைய சொத்து அபகரிக்கிறதுல அது அநியாயம் எப்படிப்பட்டதுன்னா, யத்தீமுடைய சொத்தை அபகரிக்கிறது வயிற்றுல நெருப்ப கட்டுறதுக்கு சமம் என்று சொன்னார். கண்ணியமானவர்களே, எப்பொழுதும் குடுக்கல் வாங்கல்ல எதுவும் தவறு இருந்தா அதையும் சீராக்கிக் கொள்ளணும். ஜகாத் கொடுக்காமல் இருந்தா அதையும் சீர்படுத்திக் கொள்ளணும். ஹஜ்ஜு கடமையாக செய்யாமல் மௌத்தாகிட்டா அந்த மௌத்தான குடும்பத்தில கடமை வராசத்து சொத்தை பிரிச்சு எடுக்கிறதுக்கு முத வாப்பாட சகோதரருடைய ஜகாத் ஹஜ்ஜை நிறைவேற்றணும். ஹஜ்ஜை நிறைவேற்றுறதுக்கு என்றா மனிதனுடைய கணித மனிதன் கேட்டு எடுத்துக்கொள்வான். நபி அவங்கக்கிட்ட ஒரு ஜனாசா வந்தா தொழுவிப்பாங்க. ஆனா தொழுவிக்க முத கேட்பாங்க, இவருக்கு எதுவும் கடன் இருக்குதா? கடன் இருந்தா நபி அவங்க சொல்லுவாங்க, நான் தொழுவிக்க மாட்டேன் சொல்லுவாங்க. பிறருடைய பணம் அது விளையாட்டு இல்லை மேலான சகோதரர்களே. அதுல அநியாயம் செய்கிறவர்களை நபி ஒரு நாள் மன்னிச்சது கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில நேரத்துல அறிவிப்பாங்க, யார் இவருடைய கடனை பொறுப்பெடுக்கிறா? சஹாபாக்கள் பொறுப்பெடுப்பாங்க. நபி அவர்களுக்கு வசதி வந்ததுக்கு பிறகு நான் இதை பொறுப்பெடுக்கிறேன் என்று பொறுப்பெடுத்துட்டு தான் அந்த கடனை கொடுத்துட்டு தான் நபி அவங்க ஜனாசா தொழுவிப்பாங்க. அதனால கடன் எடுத்தவர்கள் துனியால ஒரு மனிதனுக்கு அவர் அவரிடத்துல போய் மன்னிப்பு கேட்டு ஏதோ ஒரு வகையில குடுக்கல் வாங்கல்ல நேர்மையாக நடந்து கொள்றதுக்கு முயற்சி எடுக்க வேண்டும்.